வணக்கம் நண்பர்களே, பொதுமக்கள் அனைவருக்கும் ஒரு அதிர்ச்சியான தகவல் தான் வெளியாயிருக்கு. ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைவருக்கும் இது ஒரு மிக அதிர்ச்சி தகவல்னே சொல்லலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் ரேஷன் கடைகளுக்கு பதினோரு நாட்கள் விடுமுறைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா, எதனால் இந்த பதினோரு நாட்கள் விடுமுறை அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இதோட முழு விவரங்களையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் மத்திய மாநில அரசுகள் மானிய விலையில் ரேஷன் கடைகள் மூலம் உணவுப் பொருட்களை வழங்கி வருகிறது. அந்த வகையில் ரேஷன் கடைகளில் அரிசி, பருப்பு, சர்க்கரை, கோதுமை, பாமாயில் உள்ளிட்ட பொருட்கள் விநியோகம் செய்யப்படுகிறது. தமிழகம் முழுவதும் மொத்தமாக முப்பத்தி ஐந்தாயிரத்து எண்பத்தி மூன்று ரேஷன் கடைகள் உள்ளன. இந்த கடைகளில் இரண்டு கோடியே இருபத்தி ஐந்து லட்சத்தி இருபத்தி நான்காயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நான்கு குடும்ப அட்டைகள் உள்ளன. இந்த குடும்ப அட்டைகள் மூலமாக ஏழு கோடியே மூன்று லட்சத்து அறுபத்தி எட்டாயிரத்து ஐநூற்றி எழுபத்தி இரண்டு பயனாளிகள் பயனடைந்து வருகின்றன. இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முடிய இன்னும் பனிரெண்டு நாட்களே உள்ள நிலையில் புதிய ஆண்டு பிறக்க உள்ள நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் எந்தெந்த நாட்களில் ரேஷன் கடைகளுக்கு விடுமுறை என்பதை பார்ப்போம். அந்த வகையில் ஜனவரி பதினான்கு பொங்கல் பண்டிகை, அதாவது செவ்வாய்க்கிழமை, ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு தினம், அதாவது ஞாயிற்றுக்கிழமை, பிப்ரவரி பதினொன்று தைப்பூசம் செவ்வாய்க்கிழமை, மார்ச் முப்பத்தி ஒன்று ரம்ஜான் திங்கட்கிழமை, ஏப்ரல் பதினான்கு தமிழ் புத்தாண்டு மற்றும் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் பிறந்த தினம் திங்கள். மேலும் மே ஒன்று தொழிலாளர் தினம் வியாழன், ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திர தினம் வெள்ளி, ஆகஸ்ட் இருபத்தி ஏழு விநாயகர் சதுர்த்தி புதன்கிழமை, அக்டோபர் இரண்டு விஜயதசமி அதாவது காந்தி ஜெயந்தி வியாழக்கிழமை, டிசம்பர் இருபத்தி ஐந்து கிறிஸ்துமஸ் வியாழன் உள்ளிட்ட விடுமுறை நாட்களில் ரேஷன் கடைகள் இயங்காது என பொதுமக்களுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையும் ரேஷன் கடைகள் எந்தெந்த நாட்களில் இயங்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு லிஸ்ட்டு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த நாட்கள் எல்லாம் ரேஷன் கடைக்கு போயிடாதீங்க. ஏன்னா போயிட்டு நீங்கள் ரிட்டர்ன் திரும்ப தான் வரணும். ஏன்னா எந்த பொருட்களையும் வாங்க முடியாது, கடையும் இருக்காது. இந்த மாதிரி யாரெல்லாம் வந்து திருவிழா டைமில், அதாவது இந்த கவர்மெண்ட் ஹாலிடேஸ் டைமில் கூட வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கடைக்கு போயிட்டு திரும்ப வந்திருக்கீங்க அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் ration card, Aadhaar card, bank related அனைத்து அப்டேட்களும் வந்து பார்த்திங்கன்னா உடனுக்குடனே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அண்ட் thanks for வாட்சிங்.